ஒரு அஞ்சாறு நாளாக உடம்பு சரியில்லாமல் இன்றைக்கி தான் கொஞ்சம் பெட்டராக இருக்கேன். இன்றைக்கி நியூ இயர் அதுவுமா வந்து காலையிலேயே வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம veetlavisheshamcateringல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு அஞ்சாறு வெரைட்டி இட்லி பொடி பண்ணுறோங்க. கருவேப்பிலை இட்லி பொடி, அப்புறம் வந்து எள்ளு இட்லி பொடி, பூண்டு இட்லி பொடி, அந்த மாதிரி வெரைட்டியான இட்லி பொடி, அப்புறமா வந்து கருப்பு உளுந்து கஞ்சி, கவுனி அரிசி கஞ்சி, கொள்ளு சூப்பு பொடி, ரசப்பொடி, அந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோங்க. எல்லாமே ப்ரீ ஆர்டர் பேசிஸில் தான் பண்ணுறோம். இப்போது யூஎஸை பொறுத்தளவு இந்தியாவிலேருந்து நம்ம வர வச்சு இங்கே ஸ்டோர்ஸில் எல்லாத்துலேயும் கொடுப்பாங்க. இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே ரெடி பண்ணி உங்களுக்கு வந்து நாங்கள் ஷிப் பண்ணுறோம். யூஎஸ் ஃபுல்லாகவே எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம வந்து ஷிப் பண்ணுறோம். நீங்கள் யூஎஸில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் தேவைப்படுதுன்னா எங்களை ரீச் அவுட் பண்ணுங்கள். எங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இன்னும் நிறைய பேக்கிங்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நாளையிலேருந்து தான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் நான். ஒரு அஞ்சு நாளாக எந்த வேலையுமே பண்ணாமல் எல்லா வேலையுமே அப்படியே பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சொல்ல மறந்துட்டேன், இது இல்லாமல் வந்து நம்ம வந்து மில்லட்ஸ் லட்டு எல்லாமே வந்து பண்ணி கொடுக்குறோங்க. ஸோ அதனால் வந்து நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் விசேஷம் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அதில் அப்பப்போ அப்டேட் கொடுப்போம். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து லஞ்சுக்கு வெளியில் கிளம்பிட்டோம். இன்றைக்கி கோவிலுக்கு போக முடியல, சரி சாட்டர்டே சண்டேயில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு போய் லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களோட பேசி சிரித்து ஹாப்பியாக இருந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எங்களோட நியூ இயர் டே வந்து இப்படி தான் போச்சு. நீங்கள் எல்லோரும் நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க?